ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் வந்து மாய புத்தகம். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்தில் என்ன காட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாலு பேர் சேர்ந்து ஒரு அரண்மனைக்குள்ளே போய் ஏதோ ஒரு பொருளை வந்து தேடுறதுக்காக போவாங்க. அப்படி அவங்க தேடுறதுக்காக போகும்போது கையில் ஒரு டிடெக்டரை வச்சிருப்பாங்க. அந்த பொருள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக. அப்படி அந்த டிடெக்டரை கொண்டு போகும்போது கரெக்டாக அந்த டிடெக்டர் வந்து ஒரு ஃபோட்டோக்கு கீழே வந்து இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டும். உடனே இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த வந்து தோண்டுவாங்க. தோண்டி அந்த இடத்துல என்ன பார்ப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகைப்பெட்டி மாதிரி ஒன்று இருக்கும். அந்த பெட்டி எடுத்து வெளியே வைப்பாங்க. வெளியே வச்சு அந்த பெட்டி திறந்து பார்க்கும்போது அந்த பெட்டிக்குள்ளே வந்து ஒரு மாணிக்கம் வந்து இருக்குங்க. அந்த மாணிக்கம் வந்து ராஜநாகத்தோட தலையிலிருந்து எடுப்பாங்க தெரியுமா? அந்த மாணிக்கம் தான் இருக்கும். அந்த மாணிக்கத்தை டக்குனு அதை எடுத்த உடனே ஒருத்தர் வந்து கை வைக்க போவார். அப்ப பக்கத்துல உள்ளவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏய் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரு, சாமியார் நம்ம கிட்ட என்ன சொன்னாரு, நம்ம கைகளால அதை தொட்டா கண்டிப்பா எரிஞ்சிடும்னு சொன்னாரு, நீ கையை வச்சு தொடாத அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவர் கேட்காம, ஏ அந்த சாமியாரை இது வரைக்கும் இதை பார்த்தது இல்லைன்னு சொன்னார், ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை அவர் மொதல் தொடுவார். தொட்டோன்னா அவர் கூட இருக்கிற நாலு பேரும் அவர் கூட சேர்ந்து தொட்டு அவங்க நாலு பேருமே மொத்தமா அந்த இடத்துல வந்து எரிஞ்சிருவாங்க. எரிஞ்ச அப்புறம் அவங்களோட அந்த ஆன்மா வந்து மேலே போறதை காட்டி பக்கத்துல ஒரு குளத்துல வந்து சவுண்டு தண்ணிக்குள்ள வந்து விழும். விழுந்தோன்னா அந்த தண்ணிக்குள்ள இருந்து ஒரு ராஜநாகம் வந்து வெளியே வருங்க. வெளியே வந்து இந்த அரண்மனை இந்த கோட்டைக்குள்ள போய் அந்த பெட்டிக்கு மேல நின்று அந்த மாணிக்க வந்து தன்னோட வாயால கடிச்சு அந்த பெட்டியை மூடுறதோட இந்த திரைப்படத்தோட இன்ட்ரோ வந்து காட்டாங்க. இதுக்கப்புறம் முதல் கட்டத்துல நம்ம கதாநாயகன் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அவர் கனவுல வந்து ஏதோ ஒரு பாம்பு, ஒரு புத்தகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஓடிட்டு இருக்கும். ஓடிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவர் பாதி தூக்கத்துல எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரும்போது அவரோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்க, டே மச்சான் நீ பயப்படாம உட்காருடா, எதுவும் ஆகல, நான் தான் பக்கத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னால முடியலடா, என்னால தூங்கவே முடியல அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே நம்ம இன்னைக்கு காலையில ப்ரொடியூசரை பார்க்க போனோம் ஞாபகம் இருக்குல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ப்ரொடியூசரை பார்க்கறதுக்காக போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் திரைப்படத்துல அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணி டேரக்டர் ஆகணும்னு சொல்லி பல முயற்சிகளை எடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து ப்ரொடியூசரை பார்க்கும்போது ப்ரொடியூசர் டக்குனு உள்ள வாங்கன்னு சொல்லி அவர் உள்ள கூப்பிடுவாங்க. உள்ள கூப்பிடும்போது ரெண்டு பேரும் உட்கார்ந்த உடனே உங்களுக்கு சாமியாரை எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க ஒரு சின்ன பிளாஷ்பேக் மாதிரி காட்டுவாங்க. அதாவது இந்த ப்ரொடியூசரை பார்க்கறதுக்கு ஒரு சாமியார் தான் இவங்க அனுப்பி வச்சிருப்பாரு. அதாவது ஒரு கனவுல சில கனவுகள் வந்துச்சுன்னு சொன்னோமா, அந்த கனவுக்காக இவங்க ஃப்ரெண்டு வந்து சாமியாரை பார்க்கறதுக்கு கூட்டு போகும்போது அந்த சாமியார் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இங்க கண்டிப்பா வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஏன்னு பார்த்தனா உன்னோட கனவுக்கும் நீ இப்ப என்ன வேலை பார்க்கற எல்லாமே எனக்கு தெரியும், இந்த புக்கை புடின்னு சொல்லி அவர் ஒரு புக்கை கையில கொடுத்துட்டு நீ டேரக்டர் ஆகணும் தானே ஆசைப்படுற, நான் சொல்ற ஒருத்தரை போய் பாரு, அவர் உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்வார் அப்படின்னு சொல்லி தான் இந்த ப்ரொடியூசர் கிட்டே இந்த சாமியார் அனுப்பி வச்சிருப்பாரு. இப்போ இந்த விஷயத்துல இந்த ப்ரொடியூசர்கிட்ட சொன்னோம்னா ப்ரொடியூசர் என்ன சொல்றான்னா, எனக்கு சாமியார் தான் எல்லாமே, இன்னைக்கு இந்த சொத்து பத்து இந்த வசதி எல்லாமே எனக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் சாமியார் தான், அவர் என்ன சொன்னாலும் சரி அது என்னோட வேத வாக்கு, அவர் இப்போ உங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ண சொல்லியிருக்காரு, அதனால யோசிக்காம நான் பண்றேன். சரி ஓகே இப்போ நீங்க படத்தோட ஸ்கிரிப்ட் ஸ்கிரீன் பிளே எல்லாம் எங்க வச்சு எழுத போறீங்கன்னு கேட்கும்போது இவர் கோட்டைனூர் அரண்மனை அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து சொல்றாரு. சரி ஓகே நீங்க அங்க போறதுக்கு தேவையான எல்லா வசதியும் நான் செய்யறேன், நீங்க அங்க போய் உங்க ஸ்கிரிப்டை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட இது வரைக்கும் ஒர்க் பண்ண ஒரு அசிஸ்டன்ட் வந்து கூட்டி இவங்களோட ஒர்க் பண்றதுக்காக அவரை அனுப்பி வைப்பாரு. சரி ஓகே இவங்க எல்லாருமே ஒன்னா பேசிட்டு டக்குனு இந்த ப்ரொடியூசரோட மகன் இருக்கான் பாத்தீங்களா, இவன் வெளியே இருந்து வீட்டுக்குள்ள அப்பதான் வருவான். வந்து என்ன பண்ணுவானா, யார்டா அவன் கேட்டு வாசல்ல வந்து பைக் விட்டதா அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இருக்க வயசானவர் கூட மதிக்காம திட்டிட்டு இருப்பான். இப்போ இவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னா, டேய் என்னடா நீ லூசுத்தனமா பேசிட்டு இருக்க, அவர் வயசுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்க வேண்டியனா அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவான். சரி இவங்க ரெண்டு பேரும் யாருங்க போது இவங்க ரெண்டு பேரும் எடுக்கக்கூடிய புதிய படத்துக்கு தான் நான் ப்ரொடக்ஷன் பண்றேன் அப்படின்னு நீ இருக்கிற சொத்தை எல்லாம் அழிக்காம விட மாட்டல, இனி எப்படி படம் எடுக்க பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகிட்ட சண்டை போட்டுட்டு அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவார். அப்ப ப்ரொடியூசர் என்ன சொல்றா, இவன் வேற யாரும் இல்ல என்னோட மகன் தான், இவனுக்கு நான் படம் பண்றது பிடிக்கும் எப்படி, நீங்க இதை பத்தி எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்க நல்லபடியா படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள அங்க இருந்து அனுப்பி வச்சாங்க.
இதுக்கப்புறம் கதாநாயகனும் அவரோட ஃப்ரெண்டும் பைக்ல போயிட்டு இருக்கும்போது அவங்கள வந்து ஒரு கார் வந்து இடிக்கும். இடிச்சிட்டு காருக்குள்ள இருந்து ஒரு நாலஞ்சு பேர் இறங்கி நம்ம கதாநாயகனுக்கு வெட்ட முயற்சி பண்ணும்போது கதாநாயகன் அங்க இருக்கிற எல்லாத்தையுமே அடிச்சிடும். அடிச்சப்பறம் இந்த ப்ரொடியூசரோட மகன் இருக்கான் பாத்தீங்கன்னா, இவன் தான் இந்த நாலு பத்தி அனுப்பியிருப்பான். இப்ப இவனும் டேரக்டா அந்த களத்துல இறங்கி நம்ம கதாநாயகனோட சண்டை போடுவான். அப்ப கதாநாயகன் அவனை அடிச்சுட்டு அவன் என்ன சொல்லுவான்னா, நீ ஒண்ணு நாங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு இடத்துல இருந்து வந்ததில்ல, யாராவது ஒருத்தர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, நாங்க பெரிய ஆள் ஆயிடலாம்னு சொல்லி வந்தா நீ அந்த வாய்ப்புல மண்ணள்ளி போடுறியான்னு சொல்லிட்டு அவனை வந்து அந்த இடத்துல அவரை அடிச்சுட்டு இவர் அவர் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரோடையும் சேர்ந்து திருப்பி இந்த அரண்மனைக்கு வந்து தன்னோட கார்ல வந்து படம் எடுக்கிறதுக்காக கிளம்பி போவாரு. இவர் படம் எடுக்கிறதுக்காக கிளம்பி போனவொன்னே அந்த அரண்மனையை வந்து ஒருத்தர் போய் உங்களுக்காக காட்டுவாருமா. அவர்கிட்ட இவர் அந்த அரண்மனையை பத்தின டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, அஞ்சு வருஷமா இந்த அரண்மனைக்கு யாருமே வரல. அப்ப அதுக்கு முன்னாடின்னு கேட்கும்போது இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து இங்க இருந்தாங்க, அவங்க அஞ்சு பேருமே நாங்க காலையில கதவு திறந்து பார்க்கும்போது இறந்து கிடந்தாங்க, அதனால இந்த அரண்மனைக்கு அதுக்கப்புறம் யாருமே வரல சார் அப்படின்னு. சரி ஓகே இந்த அரண்மனை நாங்க பாத்துக்கணும்னு சொல்லும்போது அவரோட ஃப்ரெண்ட் என்ன சொன்னா, ஏ மச்சான் இந்த அரண்மனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, நான் வேற ஏதாவது லொகேஷன் பார்த்தா அங்க வச்சு ஸ்கிரிப்ட் எழுதிக்கலாம். இல்லடா இந்த அரண்மனைக்கு தான் அந்த சாமியை போக சொல்லியிருக்காரு, நம்ம இங்க இருந்தா அந்த ஸ்கிரிப்டை எழுதணும்னு சொல்லிட்டு அவரோட கதாநாயகன் அவரோட ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் அனுப்பிவிட்ட ஒரு அசிஸ்டன்ட் அதுக்கப்புறம் இவங்க புதுசா ஒரு கேமராமேன் பெண்ணை வந்து கூட்டு வந்திருப்பாங்க. இப்போ இவங்க நாலு பேரும் இந்த அரண்மனைக்குள்ள வந்து இவங்க போவாங்க. இவங்க போனோடனே இந்த அரண்மனைக்குள்ள நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ராஜநாகம் சுத்தி இருக்குன்னு சொன்ன நம்ம மாணிக்கத்தை வச்சு இந்த ராஜநாகம் நம்ம கதாநாயகனோட பின்னாடி வந்து போகும். அப்ப கதாநாயகனுக்கு இது எதுவுமே தெரியாது. அவனும் இங்க இருக்கிற அரண்மனையை சுத்தி பார்க்கும்போது அந்த அரண்மனையில ஒரு ரூம் கூட வந்து ஒரு போட்டோ வந்து இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த மகாராணியோட போட்டோ. அந்த போட்டோ பார்த்தோன்னா கதாநாயகன் என்னன்னு சொல்லுவானா, அவன் ஃப்ரெண்டா மச்சான் எனக்கு ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஐடியா வந்திருக்கா, என்ன ஸ்கிரிப்ட் அப்படின்னு இந்த அரண்மனையில உள்ள இந்த ராணியை பத்தின டீடைல்ஸ் வந்து எடுத்து புக்ல படிச்சு பார்த்தேன். அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு, அதாவது இந்த அரண்மனையில உள்ள ராணி இதுக்கு முன்னாடி ஒரு பையனை வந்து காதலிச்சு, பட் அந்த காதல் வந்து இவங்களோட கை கூடல. இப்போ அதை வந்து நம்ம நிஜத்துல வந்து செய்ய போறோம் அப்படின்னு சொன்னோன்னா, சரிடா நீ சொல்ற எல்லா ஸ்கிரிப்டுமே ரொம்ப நல்லா இருக்கு, பட் இப்போ ராணி மாதிரி நடிக்கணுமா, அதுக்கு பொண்ணு வேணும்னா அதை நான் ப்ரொடியூசர் பேசுறேன், அவர் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுக்கப்புறம் இவர் தனியாக அந்த அரண்மனையோட ராணி ரூமுக்குள்ள வந்து நிற்கும் போது டக்குன்னு வந்து அந்த ராணியோட ரூம் வந்து பூட்டிடும். பூட்டினோட இவங்க ஃப்ரெண்டு எல்லாருமே சேர்ந்து அந்த கதவை உடச்சு உள்ள போய் பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்து அந்த இடத்துல மயங்கி கிடப்பாரு. மயங்கி கிடக்காத பார்த்தா இவங்க எல்லாரும் டேய் என்னடா ஆச்சு, எதுக்கு இப்படி பயந்துட்டு இருக்க, மயங்கி விழுந்த என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒண்ணு இல்லடா சின்ன கிறக்கமா இருந்துச்சு, அதான் தெரியாம கீழே வந்துட்டான். சரி ஓகே இவங்க மூணு பேரும் அவங்க எந்திரிச்சு போகும்போது ராணியோட ட்ரெஸ்ஸை போட்டு யாரோ ஒருத்தர் அங்க உள்ள வந்து நடந்துவாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம கதாநாயகனோட ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேத்துக்கும் பயம் கொடுத்தோம். பயம் கொடுத்தோம் அவங்க யாரு என்னன்னு சொல்லி பேயா இருக்கும்னு சொல்லி பயப்படும் போது தான் ப்ரொடியூசர் ஒரு பொண்ணை வந்து நான் ராணி மாதிரி நடிக்கிறதுக்காக அனுப்புறேன் சொன்னாரு. அந்த பொண்ணு தான் அவளோட அசிஸ்டன்டோட வந்திருப்பா. வந்தோன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம கதாநாயகன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு என்ன சொல்லுவானா, டேய் இவங்க முன்னாடி என் மானத்தை வாங்கிடாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க என்னென்ன கேரக்டர் நடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒவ்வொன்றா நம்ம கதாநாயகன் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. அப்ப சொல்லி கொடுத்துரும்போது ஃபர்ஸ்ட் இவங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்க நல்லா ராணி மாதிரி நடிக்கணும், ராணியோட பாவனை, ராணியோட ஸ்பீச், ராணியோட கண்ணசை இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுப்பாரு. பட் இது எதையுமே அந்த பொண்ணால நடிக்க முடியாது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு நான் எப்படி சொல்லி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதாநாயகனோட நடந்து கதாநாயகன் வந்து உண்மையில ஒரு ராணி எப்படி நடிப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணி ஒரு அழகான டான்ஸ் முதல் கொண்டு ஆடி அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதை பார்த்து அந்த பொண்ணு வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடும். இதுக்கப்புறம் இந்த பொண்ணு கூட ஒரு அசிஸ்டன்ட் வந்தாருன்னு சொன்னோமா, அந்த அசிஸ்டன்ட் வந்து வேற யாருங்க, நம்ம ப்ரொடியூசர் இருக்காருமா, இவரோட மகன் தான் நம்ம ஹீரோவை கண்காணிக்கிறதுக்காகவும் ஹீரோ கிட்ட இருக்க புக்கு எடுத்து வர்றதுக்காகவும் அனுப்பிப்பான். இப்போ அந்த அசிஸ்டன்ட் என்ன பண்ணிடுவான்னு பாத்தீங்கன்னா, ஹீரோவோட புக் இருக்கு தெரியுமா, அந்த புக்கை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பும் போது டக்குன்னு அங்க இருக்கிற ராஜனாக அந்த அசிஸ்டன்ட்டை சுத்தி அந்த இடத்துலயே கொன்னு போட்டோம். கொன்னு போட்டோன்னா இப்போ அதை பார்த்த கதாநாயகன் அவனோட டீம் இவர் எப்படி செத்தாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இதை ப்ரொடியூசர்ட்ட ஃபோன் போட்டு சொல்லி இதை போலீஸ்ட்ட சொல்லணும் அப்படின்னு ப்ரொடியூசர் சொன்னா இதை நீங்க போலீஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, அவனுக்குன்னு சொல்லி கூட யாரும் இல்லை, அதனால நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ப்ரொடியூசர் அந்த டெட் பாடி வந்து அந்த இடத்துல இருந்து மறைக்கிறதுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் பண்ணிடுவாரு. பண்ணதுக்கு அப்புறம் இந்த படத்தை நடிக்க அந்த பொண்ணு இருக்காதுமா, இவன் வந்து ஹீரோ என்ன சொல்றான்னா என்னாலதான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும், நீங்க நல்லா படம் எடுத்திருப்பீங்க, பட் இப்போ நான் ஒருத்தங்களை கூப்பிட்டு வந்து பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க மேடம், இது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு இவருக்கு ஒரு ஃபோன் கால் வரும். அதாவது என்னன்னா ப்ரொடியூசர் வந்து இவருக்கு தேவையான பணத்தை கொடுக்கறதுக்காக மலைக்கு கீழே இருக்காரு, நீங்க கொஞ்சம் மலை கீழே வந்தீங்கன்னா டேரக்டா உங்க கையிலேயே நாங்க பணத்தை கொடுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து மலைக்கு கீழே வர சொல்லுவாங்க. அப்ப ஹீரோ வந்து டக்குன்னு தன்னோட பைக் எடுத்துட்டு மலைக்கு கீழே வந்து போவான். அப்ப மலை கீழே போகும்போது ப்ரொடியூசரோட மகன் தான் இந்த மாதிரி சொல்லி இவரை வர வச்சு நாலு பேரோட சேர்ந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். பட் அந்த டைம் கதாநாயகனை அடிச்சு கீழே போட்டாங்கன்னா கதாநாயகன் மயங்கி விழுவான். அப்ப கதாநாயகன் உடம்புல ஏதோ ஒரு ஆன்மா மாதிரி பூண்டு அங்க இருக்கிற நாலஞ்சு பேரையும் அடிச்சு அவங்க தர தர அந்த இடத்தையே பற கொட்டுருவான். இப்ப இவன் இங்க சண்டை போட்டு இருக்கான். ப்ரொடியூசர் மகன் வந்து டேரக்டா புக் எட்டு போயிடலாம் சொல்லி இந்த அரண்மனைக்கு வருவான். போது அரண்மனையில புக்கு தொடும்போது தான் நாகதேவதை இவன் கண்ணால பாத்துருவான். அப்ப அந்த இடத்துல பயத்துல இவன் தெரிச்சு இங்க ஊருக்கு வந்து ஓடி வந்துடும். ஊருக்கு ஓடி வந்தோம்னா ஊர்ல உள்ள ஒரு ரெண்டு பேர்த்து என்ன சொல்லுவான்னா நீங்க கரெக்டா அந்த அரண்மனைக்கு போய் அந்த ஆளை கொன்னுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இன்னும் ரெண்டு பேர்த்த அனுப்புவான். ஏன்னா இவன் பார்த்தது உண்மையா இல்லையான்னு கண்காணிக்க. இப்ப ஹீரோ இங்க இருக்கிற கீழே நாலு பேத்து கூட சண்டை போட்டு மேல வந்திருப்பான் பாத்தீங்களா. அப்ப ஹீரோ வந்து அவர் ஃப்ரெண்டுகிட்ட இந்த நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அங்க இது வரைக்கும் அரண்மனையில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் சொல்லுவோம். அதாவது இவன் பின்னாடி ஒரு ராஜனாக சுத்துறதாவும் அது மட்டும் இல்லாம இங்க சில பேர் வந்தவங்க எல்லாத்தையுமே அந்த நாகம் தான் அடிச்சு விரட்டினதையும் சொன்னான். அப்ப இவன் என்ன சொல்லுவானா இங்க இருக்கிற என்ன விஷயம் நடக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்டா, கண்டிப்பா அதை தெரிஞ்சாதான் இங்க இருந்து போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது டே மச்சான் இப்ப இங்க இருந்தா நம்ம உயிருக்கே ஆபத்து இருக்கு, ஒழுங்கா நீங்க கிளம்பணும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. பட் இவர் அதை எதையும் கேட்காம ஒரு புக் எடுத்து மறுபடியும் உட்கார்ந்து படிக்கும்போது அந்த நாகதேவதை இருக்கு பாத்தீங்களா, இது இவரோட தலையில கையை வச்சு பழைய நினைவுகளுக்கு வந்து கூட்டு போவோம். அதாவது என்னன்னா அந்த நாகதேவதை யாரு அப்படிங்கிற டீடைல்ஸ் அப்பதான் அவர்கிட்ட சொல்லுவோம். அதாவது இந்த அரண்மனை இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்த வந்து சோழபுரம் சொல்லுவாங்க. இவங்க கோட்டைக்கும் பக்கத்துல ராஜபுரம் அப்படிங்கிற ஒரு கோட்டைக்கும் பழங்காலமா போர் நடந்துட்டு இருந்தோம். அந்த போர்ல இந்த சோழபுரம் தோத்துனால இந்த சோழபுரம் வந்து அந்த ராஜபுரத்துக்கு அடிமையா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பதான் இவங்களோட ஒரு கோட்டைக்குள்ள ஒரு இடத்துல ஒரு ராஜமாணிக்கம் வந்து கிடைக்கும். அந்த மாணிக்கம் வந்து யார் தொட்டாலும் எரிஞ்சிடும். பட் நம்மளோட ராணி வந்து அதை தொடும்போது அவங்களுக்கு எதுவும் ஆகாது. அப்பதான் ராணி போய் அவங்க அப்பா சாமியார்ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவாங்கன்னா முன்னொரு காலத்துல இவங்க வந்து ராஜநாகத்துக்கு வந்து மகளா பிறந்திருக்காங்க, அதாவது இவங்க தான் நாகதேவதை. இப்போ ஒரு பண்ண தப்புனாலதான் இவங்க பூமியில இப்ப மனித ரூபத்துல அவதரிச்சிருக்காங்க. ஆனாலும் இவங்களுக்குள்ள இன்னுமே நாகத்தோட சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இது இவங்களோட வாழ்க்கைக்கு முன்னாடியே உதவும் அப்படிங்கிற மாதிரி சொல்வாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்ச அந்த ராஜபுரத்தோட ராஜா என்ன சொல்லுவான்னா அவங்களோட டீம்ல பேசிக்கிட்டு இவர் அவங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்க வருவாரு. அப்ப நம்ம ராணி வந்து இதை மதிச்சு என்ன பண்ணுவாங்க திருப்பி போற ஆரம்பிச்சு அந்த போர்ல சோழபுரம் ஜெயிச்சு சோழபுரம் தான் இந்த ஊர்ல பெரிய ராஜ குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அந்த டைம் இவங்க ஊர்ல வந்து ஒரு பிராமணர் இருப்பாரு. அவர் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒருத்தரா இருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ராணி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த இதுக்கு முன்னாடியே அவர் ஓலைச்சுவடியில இருப்பாரு. அந்த ஓலைச்சுவடியை வந்து நம்ம ராணிட்ட அவர் கொடுக்கும்போது ராணி அதை படிச்சுட்டு அதை அப்பா கிட்ட சொன்னா அப்பா என்ன சொன்னா ஒன்ன மாதிரி அவனும் சின்ன வயசுல இருந்து பெரிய நாணத்துல வளர்ந்தவமா, அவன் உன்னை விட பெரிய சக்தியால சார்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம ராணிக்கு அவங்களை கேட்க கேட்க அவரை ரொம்பவே பிடிச்சிடும். பிடிச்சோன்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது ராணியோட சேனாதிபதி ராணி மேல மிகப்பெரிய காதல் வந்து வச்சிருப்பான். அது மட்டும் இல்லாம ராணியை கல்யாணம் பண்ணா கோட்டை நமக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவன் எப்படியாவது ராணியை கொல்லணும்னு சொல்லி ராணியை குத்துறதுக்காக ஒரு கத்தியில விஷத்தை தடவி ராணியை வந்து குத்திடுவான். குத்திட்டு அந்த இடத்த தான் அவன் ஓடிவான். இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்ச அந்த பிராமணர் ராணியை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு வரும்போது இப்ப குறுக்கு இந்த சேனாதிபதி போய் அந்த பிராமணர் கொல்ல முயற்சி பண்ணும்போது பிராமணர் வந்து சேனாதிபதி அந்த இடத்துல வச்சு அடிச்சுட்டு ராணி உயிருக்கு போறாங்கன்னு சொல்லி ராணியை காப்பாற்ற வரும்போது அவருக்கு பின்னாடியே வந்து பிராமணரோட தலையை வந்து அந்த இடத்துல வச்சு சேனாதிபதி எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சிருவாரு. இது இந்த கதை முழு செய்தியும் நம்ம கதாநாயகிட்ட ராணி வந்து சொல்லுவாங்க. அந்த சேனாதிபதி இப்ப எந்த ஜென்மத்துல யார் உருவத்துல இருக்கான்னு தெரியல, அவனை கொன்னா மட்டும் தான் நான் என்னோட இந்த இடத்த விட்டு போக முடியும், என்னோட காதலை நான் மறுபடியும் உருவெடுத்திருக்கிறது நீ தான் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த இடத்துல ராணி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவன் சொன்ன மாதிரி அந்த சேனாதிபதி வேற யாரும் இல்லைங்க, நம்ம ப்ரொடியூசர் இருக்காரு இவரோட மகன் தான் சேனாதிபதியோட அடுத்த ஜென்மமா இருப்பான். இப்போ இந்த விஷயத்தை அவன் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான், இன்னொரு சாமியார்கிட்ட போய் அந்த நாகதேவதையும் நம்ம டேரக்டரான கதாநாயகனை கொல்றதுக்கு ஐடியா வந்து கேட்கும்போது அவனுக்கு கொஞ்சம் சக்தியை அந்த சாமியார் கொடுத்து இந்த கோட்டைக்கு அனுப்புவாரு. இந்த கோட்டைக்கு இவன் வந்தோடனே ஹீரோவும் இவனும் ஃபர்ஸ்ட் சண்டை போடுவாங்க. பட் ஹீரோவால அவனை ஃபீட் பண்ண முடியாது. டக்குன்னு அந்த நேரத்துல தான் நம்ம நாகதேவதை இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க முன்னாடி வந்து அந்த ப்ரொடியூசர் மகனை வந்து அதே இடத்துல வச்சு கொன்னுட்டு அவங்களோட பழைய உருவத்தை வந்து எடுத்து அங்க இருக்கிற எல்லாரும் முன்னாடி காட்டுவாங்க. காட்டிட்டு அவங்க புக்கை வந்து அவங்க கேட்பாங்க. புக்கை எடுத்து பார்க்கும்போது அந்த புக்கில் கடைசி என்ன இருக்குன்னா, இவங்க வந்து இந்த சேனாதிபதி இருக்காங்க இவனோட அடுத்த ஜென்மத்தை கொன்னுட்டாங்கன்னா இவங்க எப்போ போல இதை பூமியை விட்டு இவங்க சொர்க்கத்துக்கு வந்து போற மாதிரி எழுதிருக்கும். பட் இப்போ அவங்க என்ன கேட்பாங்கன்னா, என்னோட காதலன் இங்க இருக்கான், நான் அவனோட தான் வாழணும்னு ஆசைப்பட்டேன், இப்போ என்னோட ஜென்மத்தை நீங்க ஏன் முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருக்கும்போது இவங்க ஆட்டோமேட்டிக்கா சொர்க்கத்துக்கு வந்து இவங்களோட ஆன்மா வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கும். இதை பார்த்தா நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, டக்குனு அந்த மாணிக்கத்தை இருக்கு தெரியுமா, இதை தொட்டா இவர் எரிஞ்சுடுவார் பாத்தீங்களா. இந்த மாணிக்கத்தை இவர் தொட போகும்போது இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவரை தொட விடாம பிடிப்பாங்க. பட் இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் இவர் தள்ளி விட்டு இந்த மாணிக்கம் வந்து இவர் தொடுவார். பட் இவருக்கு எதுவுமே ஆகாது. ஏன்னா இவருக்குள்ளேயே ராஜத்தோட ரத்தம் வந்து ஓடுது அப்படிங்கிறதுனால மறுபடியும் நம்ம ராணிகிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லும்போது பூமியை விட்டு போனா ராணி திருப்பி வந்து நம்ம கதாநாயகனோட சேடுறதோட இந்த படத்தை வந்து முடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ நம்ம சாமியார் என்ன சொல்லுவாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் இணையணும், ஒன்னா சேரணும் அப்படிங்கிறது விதிப்படி எழுதப்பட்டது அப்படிங்கிறத சொல்றதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இது ஒரு ஃபேமிலியா பார்க்கக்கூடிய ஒரு நல்ல திரைப்படம்னு கூட நம்ம சொல்லலாங்க. இந்த திரைப்படம் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த ராஜநாகங்களோட கான்செப்ட் வச்சு தான் எடுத்தது. பட் இந்த திரைப்படம் கொஞ்சம் போர் அடிக்காம கொஞ்சம் நார்மலா எப்பவும் போல போகும். கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பார்த்தீங்கன்னா இந்த படம் அதுக்கேற்றாப்புல ஒரு திரைப்படம் தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஐயா சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒருவேளை நான் சொன்ன விஷயங்கள் பிடிக்கலனாலும் சரி புரியலனாலும் சரி நீங்க நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். Thank you my all friends.